என்னுடைய பேர் அன்புக்குரியவன் தம்பி கரிகாலன்.
நம்ம ஏரியாவில் வயல் வச்சிருக்கும் போது எம்எல்ஏ முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருந்து ஒரு கட்டு தான்.
அதை நான் சொல்றேன், அவர் வீட்டு மண் வாசனை தான் என்னை மந்திரியாக்கியது.
கண்டிப்பா.
இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் அவர் அவர் தந்தை, அந்த பகுதி மக்கள் எனக்கு ஆக்கியது. ஏன்னா நான் குடும்பம் இருந்தாலும் அங்கே கட்டு தூக்கி வர முடியாது. இங்கே மோட்டர் சைக்கிள் தான் வருவேன். உரிமையோடு அங்கிறது இன்ன வேணும் இன்ன வேணும் எடுத்துக்கிட்டு அங்கே தான் இருந்தேன். இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு நம்முடைய தளபதி அவர்களிடத்திலே ஒரு நண்பர் மூலமாக சொல்லியிருந்தேன். உடனே தளபதி அழைத்தார்கள். அவரிடத்தே நம்முடைய மாவட்டம், பக்கத்து மாவட்டம் எப்படி இருக்கு என்பதை தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு மணி நேரமாக அவரிடத்தில் பேசியிருக்கிறேன். அப்பொழுது நாம் சேர்வதை விட கொஞ்சம் நான்கிடத்து சேரலாம் என்றிருந்தேன். அதுக்கு என்ன காரணம் என்றால் தை பிறக்கட்டும் என்பதற்காக நாம் நல்ல எடுக்கிறோம், தை பிறக்கட்டுமே வந்ததை சொன்னோம். அதுக்கு பிறகு தையும் பிறந்தது, எனக்கு வழியும் பிறந்தது. தளபதியை சந்திக்கின்ற பொழுது தளபதி என்னிடத்திலே ஒரு வேண்டுகோள் அல்ல, ஒரு ஆணையிட்டிருக்கிறார். இந்த ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டத்தையும் நம்முடைய வெற்றி கழகம் வெற்றியை பெற்றால் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை செய்து தர வேண்டும் நம்புகிறேன் என்று சொன்னார்கள். நான் அவரிடத்திலே சொன்னேன், நான் தயக்கம் வேண்டாம், ஒன்பதோடு ஒரு ஆறையும் சேர்த்து பதினைந்தை நாம் வெற்றி பெற்று தருவோம். அது புதுக்கோட்டை மாவட்டத்தையும் சேர்த்து சொன்னேன். அப்புறம் உடனடியே முந்தைய நாள் இரவிலே ஒரு தொலைபேசியை தொடர்பு, நாளைக்கு வந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். நானும் என்னுடைய மைந்தனும் லைட்டை பிடிச்சி போய் சேர உள்ள என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க கூட்டத்துக்குள்ளே இருந்தாங்க, ஏன்னா சைடில் அழைச்சி போய் வச்சுருந்தாங்க. அப்புறம் சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நான் இதுவரை அணுவை கூட செய்யவில்லை. உங்களுடைய வளர்ச்சியிலே நான் குறும்பை கூட கிள்ளி போடவில்லை. என சொன்னால் இந்த வெற்றி கழகத்திற்கும் அல்லது மன்றமாக இருந்த பொழுதும் நான் அந்த மன்றத்திலே உறுப்பினராக இல்லை. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு உங்களோடு பேசுகின்ற வாய்ப்பை தந்திருக்கிறேன் என்று சொன்னால் உங்களில் நான் ஒருவன். நீங்கள் முன்னால் நில்லுங்கள், நான் உங்கள் பின்னால் நிற்கிறேன். சண்டை பிரச்சனை இருந்தால் மட்டும் என்னை விட்டுருக்க முன்னால், அதை நான் பார்த்துக்கிறேன். எனவே தம்பி கரிகாலன் அவர்கள் அவர் சின்ன பிள்ளையாக இருந்த பொழுதே எனக்கு செய்த அந்த உதவிகளை தொடர்ந்து செய்வார் என்ற நம்பிக்கையிலே தான் நான் முன்னால் இருக்கிறேன். எனவே இந்த நிலையிலே நாங்கள் என்றும் துணையிருப்போம். தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலகம் மட்டும் விசில் சத்தம் ஒலிக்க.
எனவே அப்படி அப்படிப்பட்ட
இல்ல, கை தட்டமா எனக்கு
ஏமா கிருஷ்ணங்கிறதுக்காக நீல கலர்ல கொடுத்தீங்களா? நல்ல சின்னம். இதுக்கு போலீஸுக்கிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை
ஆமா,
இல்லையா? ஒளிபெருக்கி லைசன்ஸ் இருக்கா? எலெக்ஷன்ல போனா வேண்டியதில்லை.
அது மாதிரி எதுவும்
கார் வேண்டாம். அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு ரோட்ல போறப்ப விசில் அடிச்சுட்டு போனீங்கன்னா என்ன விசில்னா, திருடெல்லாம் நாட்டுல நிறைய அலையிறான், அவனை ஜாக்கிரப்படுத்தான் அந்த விசிலு என்று சொல்லிவிட்டு போகலாம். எனவே இந்த விசில் என்பது ஒரு அற்புதமான ஒரு கருவியாக இன்றைக்கு வந்திருக்கிறது. யார் யாருக்கோ கை கொடுத்த சின்னமெல்லாம் போக நம்முடைய தளபதிக்கு இது வெற்றி சின்னமாக இருக்கிறது. இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல, எந்த கண்டக்டரும் விசில் அடிக்கக்கூடாது, பெல் அடிக்கிறது. அது அங்கே பயமுறுத்தப்பட்டது.
கேரளா மாதிரி.
தமிழ்நாட்டிலே இனிமேல் போலீசில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இரவிலே ரோந்து போகின்ற பொழுது விசில் அடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். எனவே அவர்களெல்லாம் உட்கார்ந்து விடட்டும். நாட்டிலே காவல் வேலையை நாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னெச்சரிக்கை இந்த விசில். இந்த விசிலை நாம் ரோட்டில் அடித்து போகிறோம். யாருக்கு? திருடர்கள் இருக்கிறார்கள் ஜாக்கிரதை மக்களே, திருடர்கள் இருக்கிறார்கள் ஜாக்கிரதை.
எல்லாருமே சேர்ந்து பேசி.
அப்படிப்பட்ட ஒரு நிலையை இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் தந்திருக்கிறார்கள். ஒன்று கொடுப்போம், ஒற்றுமையோடு செயல்படுவோம். நமக்குள்ள எந்த மன மாச்சரியங்கள் இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம். நம்முடைய இலக்கு நம்முடைய தளபதி அவர்களே, அடா வாங்கண்ணே, முதலமைச்சருடைய அரியணையிலே அமர்த்த வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் செயல்பட வேண்டும் என்று நான் அன்பு வேண்டுகோளை வைத்து, தம்பி கரிகாலனுக்கு என்றும் நான் துணை இருப்பேன், உங்களுக்கும் துணை இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சம்பத்த அவர் கூடிய
இல்ல இல்ல, நீங்க
ஆ?